திருப்பூரில் குடியரசு தினத்தை முன்னிட்டு நடைபெற இருந்த முதலிபாளையம் ஊராட்சி மன்ற கிராம சபை கூட்டம் நான்காவது முறையாக ரத்து செய்யப்பட்டது. நாட்டின் எழுபத்தேழாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு திருப்பூர் மாவட்டம் முழுவதும் உள்ள இருநூற்று ஐம்பத்து நான்கு ஊராட்சிகளில் இன்று கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. அதன்படி திருப்பூர் மாவட்டம் முதலிபாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட செம்மாண்டம்பாளையம் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற இருந்த கிராம சபை கூட்டத்தில் கிராம மக்கள் கருப்புச் சட்டை அணிந்து வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டைகளை ஒப்படைக்க உள்ளதாக கூறி நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் பாறைக்குழிக்குள் குப்பைகள் கொட்டியதால் பாதிக்கப்பட்ட முதலிபாளையம் நல்லூர் பகுதியை மாசுபட்ட பகுதியாக அறிவிக்க கோரி கிராம மக்கள் கருப்பு உடை அணிந்து வந்து நூறுக்கும் மேற்பட்டவர்கள் தொடர்ந்து நான்காவது முறையாக கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்தனர்.
கிராமத்தில் இருக்கிற ஊராட்சியில் இருக்கிற மக்கள்லாம் வந்து சுகாதாரமாக வாழணுங்கிற கிராம சபை. ஆனால் கிராம சபை தண்ணி கெட்டாச்சு, கெட்டு போறதுக்கு உண்டான சட்ட ரீதியான அத்தனை சரத்துக்களும் தெளிவாக இருக்கு. அப்போ கூட கிராம சபையை, அதாவது ஏன் வந்து ஊராட்சி, அதாவது வட்டார அ- அலுவலர் வந்து இது க- மாசுபட்ட பகுதின்னு அறிவிக்கிறதுக்கு அறிவிக்கக்கூடிய நடவடிக்கை, ஏன்னா அவர் கலெக்டரோட கன்சல்ட் பண்ணிட்டோ இல்லை கமிஷனரோட கன்சல்ட் பண்ணிட்டோ அனௌன்ஸ் பண்ணணும்ல. தண்ணி ஏற்பாடு மாற்று தண்ணி ஏற்பாடு பண்ணணும். அதே தண்ணி தான் நடந்துச்சு. ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? நீங்களே இதோ மூணு தடவை வரீங்க. ஆ. அப்ப எதுக்கு கிராம சபை நடத்தி என்ன பிரயோஜனம்? மூணுல ரெண்டு பகுதி பாருங்க. இந்த பகுதியெல்லாம் கெட்டது தான். இதெல்லாம் வந்து பாருங்க, அப்பாவி மக்கள் பின்னாடி உட்காந்துருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து பாவம் அறியாமையில உட்காந்துருக்காங்க, நாத்தத்துல இருந்தாங்க.